மயிலாடும் பாரு,
அழகு பொம்மையம்மா பட்டிக்காடு சிரிக்கும் பாருங்கம்மா.
புள்ளில வயலில
குட்டி கவிதை வளையுமா.
ரவி பாடும் பாட்டம்மா.
மயிலாடும்
மயிலாடும் பாரு பக்கத்தில ஓட அழகு புண்ணியம்மா பட்டிக்காடு சிரிக்கு பாத்துக்கம்மா உழுற வயலுல.
அதான் மச்சான், எதுமா எங்க வர்றாங்க, எங்க வர்றாங்க பாரு. எதுமா ஓ ஒதுங்கி வரத்தாண்டா, ஒதுங்கி மருமே.
டேய், அந்த பாத்து என்ன பண்ண மரமே எல்லாத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு சொல்லியிருப்பான் அவன்.
ஆ ஓ எங்க போவாங்களோ அங்கதான் போயிருப்பாங்க.
ஏய், எங்கெல்லாம் சென்று விட்டார்கள் அவர்கள்?
எங்க அந்த சப்த கன்னிகள்? எங்க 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 எங்க?
வேளாமார்களை விடக்கூடாது, புறப்பட வேண்டும்.
ஏய் விடக்கூடாது, புறப்படு.
ஓடா.
ஆ.
நிற்கும் மரங்களே, கேட்கும் மரங்களே நாமும் தருவோமே. தனி தனி சக்கரத்தை
மயிலாடும் பாறை பக்கத்தில ஓ அழகு பொன்மியம்மா ரவி படும் பாட்டு இதுதாம்மா.
அக்கா, இருந்தாலும் இன்று ஒரு நாள் பூஜைகளை செய்து முடித்து விட்டால் இருந்த சக்திகளை மீண்டும் பெறுவார் சிவபெருமான்.
ஏண்டி? உண்மைதான். ஆதலால் இப்பொழுது ஆமா, பறித்த பாரிஜாத மலர்களையும் கொண்டு வந்த பாற்கடல் நீரையும் இந்த 48வது தினம் கொண்டு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும்.
பூஜைகளை செய்ய வேண்டும். ஆமா.
புறப்படு ஓடி வா.
அவங்கள பயப்படுவாங்க. அங்க போய் எல்லாம் பழ காமிச்சுங்க.
இவர்கள் தான் அந்த சப்த கன்னிகளா?
யார் இவங்களா? இவங்களா வந்து ஓ நானா?
யாருன்னு கேட்போம். யாருன்னு கேட்போம்.
அம்மா
தாத்தா.
அம்மா,
என்னடா பல்லே?
யாரும்மா நீங்க?
சொல்ல முடியாதுடா பல்லாண்டு. சொல்ல முடியாதுடா பல்லாண்டு.
வாடா உன்னை பல்லாண்டு.
எதுமா எதுமா நீயே போ எதுமா.
ஏய் இரா,
அதனால நம்மளுக்கு இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
ஏன் அதுக்குள்ள போற?
ஓ அவன் பல்லாடுன்னு கேட்கறான், நீ ஒழிக்காட்டு நின்னுங்கிறியா?
வாங்க, அவளை விடு, இவளை கேடுறா.
என்ன
இவளை போய் கேளு.
அம்மா தொடப்பு குச்சி
கல்யாண மண்டபத்துக்கு வேலைக்கு வரியாடா?
என்னத்துக்கா? தேங்காய் சொரன்றதுக்கா?
ஆமா, உன் பல்லு மிஷினோட ஃபாஸ்டா சுரண்டும்.
இதெல்லாம் நியாயமா எதுமா? வீட்டுல வந்து சேமியா காசு நியாயம்.
ஏவி ஐயா,
இதுக்கப்புறம் நான் இங்க இருக்க மாட்டேன்.
ஏன்டா அவளை கேட்ட?
என்னதா எவ்வளோ?
அவளை கேளு, இவளை விட்டு விடு.
இதுக்கப்புறம்லாம் நான் யாரும் கேட்க மாட்டேன். நீயே போய் கேள் போ.
சரி, உனக்கு பதில் சொல்லவில்லை, நான் கேட்கிறேன்.
ஆ கேளு மச்சான். எவ்வளவு மதிச்சாங்க இவங்க, எவ்வளவு மதிச்சாங்க?
மச்சான்,
நீயே போய் கேளு. போ போ போ.
ஏய், நான் கேட்கும் போது அப்படியே என்னை பார்த்து பயந்து அப்படியே பதில்
சொல்லிவிடுவார்கள்.
நீ பிள்ளை பண்ண பயந்து சொல்றாங்கடா. போடா போ எதுமா, போ போ போ.
ஏய், யாரு நீங்க?
சொல்ல முடியாது தாத்தா.
ஐயோ,
என்னால பரவாயில்ல போலுங்கடா.
யாரா? என்னடா என்ன தாத்தான்ட்டா?
உன் பேச்சு கேளு. அந்த பேச்சு அந்த பேச்சு கேளு.
ஏய், அவ தாண்டா என் பேத்தி, என் பேத்தி மாதிரியா இருக்காடாவா?
ஓ அதான் ஒண்ணு மாதிரியா இருக்குது பாரு.
அவளை கேட்டா தகுந்த பதில் சொல்லிவிடுவா.
ஆமா எஜமா,
ஏய் பேத்தி, இங்க வாடி. யாரு இது?
யாரு?
சொல்ல முடியாது முண்டகண்டா.
ஐயோ,
சொல்ல முடியாது முடியுமா? எஜமா எஜமா, உன்னை முண்டைங்கன்னு சொல்றது பெரிய கிடையாது, பெரிய விஷயம் கிடையாது.
என்ன அசிங்கப்படுத்திட்டாடா, என்ன அசிங்கப்படுத்திட்டா?
அவன் எப்படி சொன்னா பாத்தியா? சொல்ல முடியாது முடியாதா, சொல்ல முடியாது முண்டைங்கண்ணா.
ஒரு வாட்டி சொல்றா, நீ ரெண்டு வாட்டி
ஏய், தூக்கு மண்ணு செத்துடலாம்.
நீ சாப்பிட முதல்ல.
ஓ
சரி, இவளை விட்டு விடுகிறேன். ஏய், இங்க வாடி, இங்க வாடி, நீ தாண்டி.
என்ன தாத்தா?
ஐயோ, ஏய், இந்த பொண்ணு என்ன தாத்தாடா?
கை தூக்கு மண்ணு
நம்ம தூ மனுஷத்து. இவ தான் என் ரெண்டாவது பேச்சு. ஏய்
எஜமா,
தாத்தா, உங்க மாட்டு வண்டி எங்க விட்டு வந்திருக்கீங்க?
ஐயோ, ஆனா அவர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற மாட்டிட்டு அவனுக்கு எப்படி தெரியும்? மண்ணு தேட போய் மாட்டிக்கணுமா பையன்? உனக்கு எப்படி தெரிஞ்சுச்சா?
ஏய், நீ கள்ளி போறது சொல்லிட்டு பாரு, பேச்சு அதான் தான் கேக்குறாவா?
ஓ அதான்டா, அவனுக்கு தான் மண்ணு தேடின்னு வந்தியாங்க, அப்பதான் மாட்டிக்கினியாமே
அனகாவூர் போலீஸ் ஸ்டேஷன்லையா?
ஐயோ, அசிங்கப்படுத்துறா. டேய் ஏய், அங்க இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
மச்சான்.
எனக்கு தெரியும்டா, புலிவாய் சரவணன்.
இது வரைக்கும் நான் கூட அவனை புலி வாய் தருவேன் சொல்லிருக்க மாட்டேன்.
ஏய், இனிமேல் அங்க இருக்க மாட்டேன், போ.
வா, பவுடர் தோசை நடந்து போலாம் வீட்டுக்கு.
ஏய், இவங்களை விடக்கூடாது, பதில் சொல்லவில்லை.
ஓ
ஏய்,
முக்காத மூத்திரம் மேய்ச்சிக்கு பாரு.
உங்களுக்கு வழிவிட வேண்டுமா? ஆமாம், நீங்கள் யாருன்னு சொல்லிவிட்டா
வழி விடுறா, நாங்க போறோம்.
எங்கடி போக போறீங்க?
உங்ககிட்ட சொல்ல முடியாது.
ஏ வாடா, நம்மனா போயிடலாம்.
சொல்லிவிடு. ஏய், யாரு நீங்க?
உன் மீசியா பாரு,
என்ன என்ன
சிரிக்காத தேடு.
தொடப்ப மாதிரி இருக்கு.
இந்த பாரு, நான் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் இருக்கிறத நம்ம செத்துடலாம்.
ஏய்,
என்ன அசிங்க பத்துறாங்க என்ன?
அதை கொண்டு செல்ல வேண்டும். ஏய்,
ஆமா,
அவள் உயிர் பெறக்கூடாது இந்த உலகத்தில்.
நான் ஒருவன் தானே படி அளக்க வேண்டும்.
அப்ப அவளுக்கு செருப்பால் அடிப்பாங்க, வாங்கிக்க போ. அவளுக்கு திட்டுங்கிறாரு, பேசுங்கிறாரு.
மரியாதை கொடு.
ஆமா, உன் கருத்தில் என்ன?
போடா பல்லு உள்ள போடா.
ஏய், எல்லாத்தையும் கேட்டது பதிலே சொல்லல. ஆமா, உங்கள் கருத்து என்ன?
ஏய், சரி படிங்க.
கருத்தில் என்னது
சொல்ல முடியாது, முடியாது,
சொல்ல
எஜமா
சொல்ல முடியாது என்றால் இப்பொழுது எனது கரமானது
முடியாது.
உங்கள் மீது பாட்டு
ஐயோ வேண்டாங்க.
அந்த பார்க்கடலை நான் கொண்டு செல்ல
போகிறேன். சொல்ல முடியுமா முடியாதா?
சரி, போகட்டும். ஏய், இவர்களை பார்த்தால் எப்படி காட்சி அளிக்கிறாய்?
எப்படி?
ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு,
என்ன அழகு!
ஆமா எஜமா,
இவன் இடை அழகு, நடை அழகு, முகம் அழகு, இத்தனை அழகு பார்க்கும் பொழுது இந்த முகத்தில்
சைலன்ஸ்.
ஆஹா,
கட்டான
கட்டி அணைக்க வேண்டும். இளமை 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 இளமை.
கேளு கேளு எஜமா, கேளு எஜமா, நல்லா சத்தமா கேளு.
கொடுக்க முடியாது சொல்கிறாயா? இந்த அழகை பார்க்கும்போது எப்படி காட்சியளிக்கிறார்?
எப்படி?
டேய்.